இது எலெக்ஷன் என்சைக்ளோபீடியா.
நாங்க கும்பிடுறோம், எல்லாரும் ஓட்டு போட வாங்க, உங்க தம்பிகளை போல தான் கேட்டுக்கிறோம் நாங்க.
தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தோற்றம் கொண்ட ரோட் ரோலர் சின்னம் இருப்பதாக நெட்டிசன்கள் ட்ரோல் செய்கிறார்கள். அப்படியான சின்னம் தேர்தல் ஆணையத்தில் இல்லை. ஒரே ஒற்றுமை கொண்ட சின்னத்தால் ஏற்படும் பாதிப்பில் வெற்றியே பறிபோன வரலாறு உண்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டசபை தேர்தலில் கூடை சின்னம் ஏற்படுத்திய குழப்பத்தால் தேமுதிக வேப்பனஹள்ளி, செஞ்சி ஆகிய இரண்டு தொகுதிகளில் தோற்றுப்போனது. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் நாற்பத்தோரு தொகுதியில் போட்டியிட்டு இருபத்தொன்பது தொகுதிகளை கைப்பற்றியது தேமுதிக. வேப்பனஹள்ளி தொகுதியில் திமுகவில் செங்குட்டுவனும் தேமுதிகவில் கந்தன் என்கிற முருகேசனும் போட்டியிட்டார்கள். செங்குட்டுவன் ஏழாயிரத்தி அறுநூத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். உழைப்பாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்ட ரங்கநாதன் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஓட்டுகள் பெற்றார். ரங்கநாதனுக்கு கூடை சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அது தேமுதிகவின் முரசு சின்னம் போலவே இருந்ததால் வாக்காளரிடையே குழப்பம் ஏற்பட்டது. இதனால் முரசு சின்னத்துக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டுகள் கூடைக்குள் விழுந்தன. இதனால் தேமுதிக தோற்றது. வென்ற திமுகவுக்கும் தோற்ற தேமுதிகவுக்கும் உள்ள வாக்கு வித்தியாசம் ஏழாயிரத்தி அறுநூத்தி நாலு ஓட்டுகளை விட கூடை சின்னத்தில் போட்டியிட்ட உழைப்பாளி மக்கள் கட்சிக்கு அதிகமாக, அதாவது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் கிடைத்தன. இதனால் தான் தேமுதிகவின் வெற்றி பறிபோனது. வேப்பனஹள்ளியைப் போலவே செஞ்சி தொகுதியிலும் இதே குழப்பம்தான். செஞ்சி தொகுதியில் தேமுதிக வேட்பாளர் சிவலிங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி பதினோரு ஓட்டுகள் வித்தியாசத்தில் பாமக வேட்பாளர் கணேஷ்குமாரும் தோற்றுப்போனார். இங்கே சுயேட்சாக போட்டியிட்ட சிவகுமாருக்கு கூடை சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அவர் எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருந்தார்.